அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் இன்று தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அதனை நேரலையில் காணலாம்.
மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின். நன்றி, வணக்கம். ஆறு லட்சம் குடும்பத்தை வாழ வைத்த அரசு அதிமுக அரசு. ஆறு லட்சம் பேருக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ் திருமண உதவி, தாலிக்கு தங்கம் வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்களோட துணையோடு ஆட்சி ஆரவாரம் உங்கள் முகத்தில் காண்கின்ற மகிழ்ச்சி. இந்த தொகுதி அடுத்த ஆண்டு வெற்றி பெற்று விட்டது அதிமுக கூட்டணி. இந்த சிறப்பான எழுச்சி பயணத்திலே தலைமையுரையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அருமை சகோதரர் திரு கிருஷ்ணமுரளி என்கின்ற குட்டியப்பா அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றுகின்ற முன்னாள் அமைச்சர்கள் திரு உதயகுமார் அவர்களே, திரு ஆர் காமராஜ் அவர்களே, திரு கடம்பூர் ராஜ் அவர்களே, திரு ஐயாத்துரை பாண்டியன் ஒரு மருத்துவ உதவியாளர் முன்னெடுத்து நடத்தியிருக்குது. நீ பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு போராட்டம் அதிமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.